லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
Paytm-ஐ பயன்படுத்தக்கூடாது. வெளிச்சத்திற்கு வந்த விதிமீறல்கள். RBI எடுத்த அதிரடி முடிவு. சீனில் வந்த அம்பானி. வெளியாகும் அதிர்ச்சி பின்னணி. கடந்த 2016ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி இந்திய நாட்டின் பிரதமர் மோடியின் பாஜக அரசு பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டு செல்லாது என அறிவித்து பண மதிப்பிழப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டது. அதன் தொடர்ச்சியாக 2 மாதங்கள் கழித்து ஒரே இரவில் 85% அதிகமான ரூபாய் நோட்டுகள் இந்திய ரிசர்வ் வங்கியால் திரும்ப பெறப்பட்டது. இதையடுத்து மக்கள் அதிகம் டிஜிட்டல் பரிவர்த்தனையை நோக்கி நகர்ந்தனர். அந்த சமயத்தில் அதிகம் மக்கள் பயன்படுத்த தொடங்கியது ஃப்ரீசார்ஜ், மொபிக்விக், Paytm போன்ற பல இ-வாலெட் எனும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை. ஆனால் டிஜிட்டல் பரிவர்த்தனை போட்டியில் வென்றது Paytm தான். ஒருபுறம் பிரதமர் மோடி பண மதிப்பு இழப்பு விவகாரம் விமர்சிக்கப்பட்ட நிலையில் டிஜிட்டல் பரிவர்த்தனையில் பேடிஎம்மின் அசுர வளர்ச்சியை கொண்டாடும் விதமாக நாடு முழுவதும் செய்தித்தாள்களில் முழுப்பக்க விளம்பரங்களை Paytm வெளியிட்டு நன்றி தெரிவித்தது. இதற்கெல்லாம் சொந்தக்காரர் Paytm நிறுவனத்தின் CEO Vijay Sekar Sharma எனும் சாமானியர். இவர் உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகார் மாவட்டத்தில் உள்ள குக்கிராமத்தில் பிறந்தார். தொடக்கத்தில் ஆங்கிலம் பேச தெரியாதவராக இருந்தவர் கல்லூரி காலங்களில் கோடிங் கற்றுக்கொண்டு படிக்கும் போதே தன் நண்பருடன் இணைந்து இணையம் தொடர்பான ஸ்டார்ட் அப் ஒன்றை தொடங்கினார். இதையடுத்து சில வருடம் ஊடக நிறுவனத்தில் தொழில்நுட்ப பிரிவு தலைவராக பணிபுரிந்த விஜய் சேகர் சர்மா 197 எனும் நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வந்தார். அதன் அடுத்த பரிமாணமாக 2009ஆம் ஆண்டில் Sharma mobile balance top up வழங்கும் பேடிஎம்மை அறிமுகப்படுத்தினார். இந்த நிலையில்தான் மோடி அரசு நாட்டில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை அமல்படுத்தியது. அந்த நடைமுறை ஒருபுறம் விமர்சிக்கப்பட்டாலும் அதுதான் பிறகு Paytm பயனாளர்கள் பல மடங்கு உயர காரணமாக இருந்தது. இதையடுத்து Paytm செயலி மற்றும் இணையத்தில் முன்னுரிமை அளித்ததாக பேடிஎம்மின் துணைத் தலைவர் அஜய் சேகர் பேசும் ரகசிய வீடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து Paytm பயனர்களின் தரவுகள் தனி உரிமை பாதுகாப்பாக உள்ளதாக அந்த நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. நாட்டில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அமலுக்கு வந்த பிறகு வெறும் 5 ரூபாயை கூட Paytm மூலம் அனுப்புவது ஃபேஷன் ஆகிவிட்டது. காய்கறி வியாபாரிகள், தள்ளுவண்டி வியாபாரிகள் மற்றும் மளிகை கடைகள் என அனைத்திலும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அமலுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில்தான் Paytm மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியுள்ளது.
Paytm payment வங்கி தனது வாடிக்கையாளர்களின் KYC எனப்படும் வாடிக்கையாளர் விவரங்களை சரியாக பெறவில்லை என்று ரிசர்வ் வங்கி குற்றம் சாட்டி Paytm சேவையை நிறுத்த சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. வாடிக்கையாளர்கள் குறித்த விவரம் இல்லாத பட்சத்தில் சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் நடைபெற வாய்ப்பு இருப்பதாக கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கிக்கு Paytm கொடுத்த தகவல்களை மறு ஆய்வு செய்தபோது அனைத்து தகவல்களும் தவறானதாக இருந்தது. மேலும் நடத்தப்பட்ட விசாரணையில் 1000 வங்கி கணக்குகளுக்கு ஒரு பான் கார்டு மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருந்தது அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருந்தது. மேலும் சில வங்கி கணக்குகளில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடப்பதையும் ரிசர்வ் வங்கி கண்டுபிடித்தது. இதையடுத்து பேடிஎம்மில் சட்டவிரோதமாக செயல்கள் நடந்திருந்தால் அமலாக்க பிரிவு விசாரணை நடத்தும் என்றும் வருவாய்த்துறை செயலாளர் மல்ஹோத்ரா எச்சரிக்கை விடுத்தார். தொடர்ந்து விசாரணையில் Paytm நிறுவனத்திற்கும் அதன் கூட்டு நிறுவனங்களுக்கும் இடையே நடந்த பண பரிவர்த்தனை குறித்த விவரங்கள் கொடுக்கப்படவில்லை என்றும் Paytm நிறுவனத்திற்கும் அதன் தாய் நிறுவனமான 197 கம்யூனிகேஷன் நிறுவனத்திற்கும் இடையிலான இணைப்புகளில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதையும் ரிசர்வ் வங்கி கண்டுபிடித்தது. இதையடுத்து அதிரடி நடவடிக்கை எடுத்த ரிசர்வ் வங்கி Paytm payments bank பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பின் வாடிக்கையாளர்கள் கணக்கில் டெபாசிட் பெறுதல், கடன் பரிவர்த்தனைகள், கடன் டாப் அப் போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடாது என்றும் ப்ரீபெய்ட் கருவிகள், வாலெட், ஃபாஸ்டாக், NCMC card போன்றவற்றிற்கும் இந்த தடை பொருந்தும் என தெரிவித்தது. மேலும் பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பின் பண பரிவர்த்தனை, UPI போன்ற வங்கி சேவைகளுக்கு அனுமதி இல்லை என்று Paytm நிறுவனத்தின் நோட்டல் கணக்குகள் பிப்ரவரி 29ஆம் தேதிக்குள் முடக்கப்படும் என்றும் மார்ச் 15ற்கு பிறகு எந்த ஒரு பரிவர்த்தனைக்கும் அனுமதி இல்லை எனவும் தெரிவித்தது. அதனைத் தொடர்ந்து Paytm பங்கு விலை குறைய தொடங்கியது. இதனையடுத்து தலைமை செயல் அதிகாரி விஜய்சேகர் சர்மா நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து உதவி கேட்டார். ஆனால் அவர் RBI விவகாரத்தில் மத்திய அரசு தலையிட முடியாது என மறுத்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து Paytm நிறுவனம் தரப்பில் இருந்து பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகு Paytm சேவைகள் பாதிக்கப்படாது என்றும் வேறு ஒரு வங்கியுடன் இணைப்பு ஏற்படுத்தி சேவை வழங்கப்படும் என வாடிக்கையாளர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து Paytm நிறுவனம் தனது வாலெட் தொழிலை விற்பனை செய்வதற்கு Jio financial services, HDFC bank ஆகிய நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியானது. இதையடுத்து ஜியோ பைனான்சியல் சர்வீஸ் பங்குகள் அதிகரித்தது. ஆனால் ஜியோ தரப்பு வெளியான செய்திக்கு மறுப்பு தெரிவித்துவிட்டது. ஆனால் தொடர்ந்து Paytm செயலி இயக்க அந்த நிறுவனம் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிகாரப்பூர்வ தகவல் வரும் வரை வதந்திகளை நம்ப வேண்டாம் என Paytm தரப்பில் சொல்லப்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.